இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை சங்கீதம்
எழுபத்தி ஐந்து பத்து, Psalm seventy five ten. துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன், நீதிமானுடைய கொம்புகளையோ உயர்த்தப்படும். இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், துன்மார்க்கனுடைய கொம்புகளை நான் வெட்டுவேன், ஆனால் ஒரு நீதிமானுடைய கொம்பையோ நான் உயர்த்துவேன். இன்றைக்கு உன்னை சூழ போராட்டங்கள் இருக்கலாம், ஏமாற்றுகிற ஜனங்கள் இருக்கலாம், உன்னை கீழே தள்ள வேண்டும் என்று அநேகர் இன்றைக்கு எத்தனம் பண்ணலாம். ஆனால் கலங்காதீர்கள். தேவன் மிகவும் தீர்க்கமாய் சொல்லுகிறார், துன்மார்க்கன் உனக்கு எதிராய் வருகிற துன்மார்க்க கிரியைகளை செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறவருடைய கொம்பை அவர் வெட்டி போடுவார். அப்படி என்றால் என்ன? கொம்பை அவர்கள் கொம்பை வைத்திருப்பார்களா? இல்லை, இல்லை. எந்த காரியத்திலும் உன்னை வேதனைப்படுத்துகிறார்களோ, கஷ்டப்படுத்துகிறார்களோ, உன்னை அவமானப்படுத்துகிறார்களோ, நிந்தைக்குள்ளாய் தள்ளுகிறார்களோ, அதையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் வாய்க்காதே போகும்படி செய்வேன். ஆனால் நீதிமானாகிய நீ என் சத்தியத்திற்கு நிற்கிற உண்மையாய் நிற்கிற உன்னை நான் உயர்த்துவேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தாவீது கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவன். ஆனால் தாவீதுக்கு விரோதமாய் சவுல் அவனை சூறையாடி கொண்டே இருந்தான். நன்மை செய்து தீங்கு அனுபவித்துக் கொண்டிருந்தான். தாவீது கொன்றது பதினாயிரம், சவுல் கொன்றது ஆயிரம் என்று என்றைக்கு ஸ்திரீகள் மாறி மாறி பாடத் தொடங்கினாலோ காய்மகாரமாய் அவனுக்கு அவன் மேல் ஒரு கசப்பு இருந்தது. அவனை அவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தும் தன் ஸ்தானத்தில் அம அமராதபடி அலைந்து கொண்டிருந்தான். ஆனால் கர்த்தர் என்ன செய்தார்? அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மீது கைகளை போட மாட்டேன் என்று சொல்லி அவன் எத்தனையோ சூழ்நிலையிலே சவுல் தன் கரத்திலே கொடுக்கப்பட்ட போது கூட அவன் மீது கை போடாமல் அவன் தன் பரிசுத்தத்தை காத்து கொண்டான். இது நிமித்தம் என்ன நடந்தது? துன்மார்க்கனாகிய சவுல் நான்று கொண்டு செத்தான். அவன் கொம்பை கர்த்தர் தகர்த்து போட்டார். ராஜ்யபாரம் இல்லாமல் அலக்கழிக்கப்பட்டான். ஆனால் தாவீதோ சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டு அவன் கொம்பு உயர்ந்தது. ஆமான் மொர்தெகாய் எடுத்துக்கொள்வோமானால், ஆமான் பத்து ஐம்பது முழ உயரத்துக்கு தூக்கு மரத்தை செய்து மொர்தெகாயை போட வேண்டும் என்று எத்தனம் பண்ணி மொர்தெகாய் மீது கை போட வகை பார்த்தான். ஆனால் சம்பவித்தது என்ன? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ராஜாவை கொலை செய்ய இரண்டு பேர் சூழ்ச்சி செய்ததை மொர்தெகாய் கேட்டு எஸ்தர் வழியாய் அதை ராஜாவுக்கு அறிவித்த போது ராஜா அதை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக உண்மையா என்று அவர் அதை பரிசோதித்த போது அது உண்மையா இருந்தபடியினால் அவர்களை தூக்கிலிட்டார்கள். கணம் பண்ண மொர்தெகாயை மறந்துட்டான். ஆனா நாலாம் புஸ்தகத்தை ஒரு நாள் கர்த்தர் வாசிக்க செய்து அந்த மொர்தெகாய் செய்த நன்மைகளை நினைவு கூறும்படி செய்து, எந்த ஆமான் ஐம்பது முழ உயர தூக்கு மரத்தை செய்து அந்த மொர்தெகாய் போட வேண்டும் என்று உத்தரவு கேட்க வாசல் நின்றானோ, அதே மொர்தெகாய் கையினால், அந்த அதே ஆமானின் கையினால் மொர்தெகாய் உயர்த்தப்பட்டதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் ஸ்தோத்திரம். அந்த ஆமான் தான் செய்த தூக்கு மரத்திலே தொங்கினான், அவனுடைய பிள்ளைகளும் தொங்கினது. இதுதான் துன்மார்க்கருடைய கொம்பை கர்த்தர் வெட்டுவார், அவருடைய ஆலோசனையை வெட்டுவார், நமக்கு எதிராக இருக்கிற அவருடைய கிரியைகளை எல்லாம் நிர்மூலமாக்குவார். ஆனால் நீதிமானாகிய உம்முடைய கொம்பையோ கர்த்தர் உயர்த்துவார். மொர்தெகாய் உயர்த்தின தேவன், தாவீதை உயர்த்தின தேவன், யோசேப்பை உயர்த்தின தேவன், மோசேயை உயர்த்தின தேவன், ஈசாக்கை உயர்த்தி ஒரு திறந்த ரெகபோத் என்ற வாசலை அவனுக்கு முன்பாய் வைத்த தேவன். இந்த காலவேளையிலே உனக்கு விரோதமாய் எத்தனை துன்மார்க்கர்கள் எழும்பி நின்றாலும் அவருடைய கொம்பு தகர்த்து தகர்க்கப்படும். ஆனால் நீதிமானாகிய உம்முடைய கொம்பையோ கர்த்தர் உயர்த்துவார். உயர்த்துவது மாத்திரமல்ல, சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பத்துல ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தையை கவனித்து பார்க்கும்போது கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அவர் என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்தினீர். தாவீது தன் கொம்பு உயர்த்தப்பட்ட போது அவன் சொல்ல ஒரு வார்த்தை, என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்தினீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன், என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும், எனக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேரிடுவதை என் காது கேட்டும். நீதிமானோ பனையை போல் செழித்து லிபனோன் உள்ள கேதுருவை போல் வர வளருவான். கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்தினீர் தாவீது பாடுகிறான். அது மாத்திரமல்ல, புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்திலே நாம் ஜெபிக்கணும். ஆண்டவரே, என் சத்துருக்களுக்கு மத்தியிலே என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்தி ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் புது எண்ணெயினால் புது கிருபை கேட்கிறோம், புது எண்ணெயும் கேட்க வேண்டும். புது எண்ணெயினால் என்னை அபிஷேகித்த ஆண்டவரே, என் சத்துருக்களுக்கு நேரிடதை கண் காணும்படி எனக்கு கிருபை செய்யும். அபிஷேகத்தினால் எல்லா நுகங்கள் முறிந்து போவதை பார்க்கட்டும் என்று சொல்லி நாம் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுத்த அந்த ரேமா வார்த்தை சங்கீதம் அறுபத்தி ஐந்து. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் சொல்றார், துன்மார்க்கருடைய கொம்போ ஒன்றுமில்லாமல். சங்கீதம் எழுபத்தி ஐந்து பத்து, துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன், நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும். மொர்தெகாயை உயர்த்தின தேவன், தாவீதை உயர்த்தின தேவன், எனக்கு உனக்கு எதிராக இருக்கிற சத்துருக்களுடைய முன்பாக உன்னையும் உன் கொம் உன் கொம்பை உயர்த்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். உன் ஸ்தானத்தை உயர்த்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையில அப்பா நீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். துன்மார்க்கருடைய கொம்புகள் முழுவதும் சங்கரிக்கப்படும், வெட்டி போடுவேன், ஆனால் நீதிமான்களுடைய கொம்புகளையோ உயர்த்தப்படும் என்று சொன்னீரே அப்பா. அப்படியாய் சவுலுடைய கொம்பு ஒன்றுமில்லாமல் வெட்டப்பட்டு போனது, வாழ்க்கையே வெட்டப்பட்டு போனதப்பா. நீதிமானாகிய தாவீதின் கொம்பு உயர்த்தப்பட்டது, ஆமானின் கொம்பு ஒன்றுமில்லாமல் போனது ஆண்டவரே. ஆனால் கர்த்தாவே வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் தூக்கிலிடப்பட்டது. ஆனால் மொர்தெகாயுடைய வாழ்க்கையோ நீ உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு வந்து நிறுத்தினீரப்பா. தேவ கிருபை ஆளுகை செய்ய கர்த்தர் உதவி செய்ததற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, எங்களுடைய கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் நீர் உயர்த்தி புது எண்ணெயினால் ஒவ்வொரு நாளும் அபிஷேகம் பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலே எங்கள் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும், எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேரிடுவதை எங்கள் காதும் கேட்கும். நீதிமானாகிய நாங்களோ பனையை போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளர கர்த்தர் கிருபை செய்கிறக்காய் ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். எல்லா துதி கன மகிமைக்கு பாத்திரர் நீர் ஒருவரே. எல்லாவற்றையும் மரித்து உயிர்த்தெழுந்த யூத ராஜசிங்க நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day. Amen.